இப்போ ரீசெண்டாக பட்ஜெட் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பட்ஜெட்டில் தமிழ்நாட்டோட கடன் எத்தனை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9 லட்சம் கோடி சொல்லியிருந்தாங்க. இதற்கு எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டோடைய 9 லட்சம் கடன்ன்றது ஒவ்வொரு தமிழக மக்கள் மேலேயும் கிட்டத்தட்ட 20,000க்கு மேலே கடன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது இந்த கட்சி மட்டும் இல்லை, யார் இப்போ இருக்க ஆளுங்கட்சியுமே எதிர்கட்சியாக வந்தால் இதுதான் சொல்லுவாங்க. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ 9 லட்சம் கோடின்றது தமிழ்நாட்டுக்கு ஆபத்தா என்ன, இது வந்து உண்மையிலேயே தமிழக மக்கள் தான் கட்டுற மாதிரி வருமா, இந்தியாவோட கடன் தொகை மொத்தமாக எவ்வளோ இருக்குன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு கடன் எதுக்கு வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாநிலத்தோடைய இல்லை ஒரு நாட்டுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுறதுக்காக தான் கடன்ன்றது வாங்குறாங்க. அதாவது பாலம் கட்டுறதுக்காக இருக்கட்டும், இல்லை மெட்ரோ போடுறதுக்காக இருக்கட்டும், இல்லை அந்த கடனை வச்சு பசங்க ஸ்கூல் காலேஜ் கட்டுறதா இருக்கட்டும், இந்தமாதிரி நிறைய விஷயத்துக்கு சோசியல் வெல்ஃபேருக்காக தான் கடன் வாங்குறாங்க. அது என்னென்னா, இப்போ கடனை வாங்கி அந்த கடனை வச்சு இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் க்ரியேட் பண்ணிட்டோம்னா இதுக்கப்புறம் ஒரு 10-20 வருஷத்துக்கு அப்புறம் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதனால தான் வந்து கடன்லாம் வாங்குறாங்க. இது பேசிக்காக பார்த்தீங்கன்னா, ஒரு பிஸ்னஸ் யாராவது பண்ணணும்னா அந்த பிஸ்னஸ்க்கு கடன் வாங்கி அந்த கடனை வச்சு அந்த பிஸ்னஸை பில்டப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதுலேருந்து வர ரெவன்யூ வச்சு அந்த கடனை அடைப்பாங்க. ஸோ இதே கான்செப்ட் தான் அரசியலையுமே நடக்குது. தமிழ்நாடு கடன் வாங்குறதா இருக்கட்டும், இந்தியா கடன் வாங்குறதா இருக்கட்டும், இதே கான்செப்ட் தான் நடக்குது. இன்னொரு விஷயம், இது வந்து தமிழக மக்கள் தான் கட்டணுமா கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசாங்கம்ன்றது வந்து ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு வந்து கடன் வாங்குது. அந்த வாங்கின கடனை வச்சு தான் அவங்க வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணிட்டு அதுலேருந்து வர ரெவன்யூ வச்சு வட்டியும் அசலும் கட்டிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ இருக்க 9 லட்சம் கோடி ஆபத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி கடன் எவ்வளோ வாங்கலான்ற ஒரு வரையறை இருக்குது. அது யார் கிரியேட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபைனான்ஸ் கமிஷன்றது. ஃபைனான்ஸ் கமிஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தான் வந்து இந்தியாவை பொறுத்தளவுக்கு ஸ்டேட்லேருந்து ஒரு அமௌண்ட் சென்ட்ரலுக்கு போகுது இல்லையா, டேக்ஸ் மூலிமா, அந்த அமௌண்ட் வந்து திருப்பி எவ்வளோ சதவீதம் சென்ட்ரல்லேருந்து ஸ்டேட்டுக்கு வரும்ன்றதை முடிவு பண்ணுறாங்க. இது 41% இருக்குது இப்போதைக்கு. இதை குறைக்க போகிறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. 41% 40% குறைக்க போகிறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதனால் கிட்டத்தட்ட 37,000 கோடி வந்து எல்லா மாநிலத்துக்கும் சேர்த்து லாஸ் ஆகும். அதுக்கு தனியாக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க மாநில அளவில். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடனை பொறுத்தளவுக்கு இவங்க தான் முடிவு பண்ணுறாங்க இல்லையா. இவங்க வந்து எவ்வளோ வரையறை வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா 28%. அதாவது ஒரு மாநிலம் வந்து அதனுடைய ஜிடிபிலேருந்து 28% வரைக்கும் கடன் வாங்கிக்கலாம். சப்போஸ் அந்த மாநிலத்தோட ஜிடிபி ஒரு 100 கோடியாக இருந்ததுன்னா அவங்க வந்து 28 கோடி வரைக்கும் கடன் வாங்கிக்கலாம். அது அவங்களுக்கு பெரிய பிரச்சனையை உண்டாக்காது அப்படின்றது தான் இவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்தியா பொறுத்தளவில் இந்தியா 40% வரைக்கும் கடன் வாங்கிக்கலாம்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ நம்ம எவ்வளோ கடன் வாங்கியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, அந்த 28%ல் 26% தான் நம்ம கடன் வாங்கியிருக்கோம். தமிழ்நாடு வந்து அந்த 9 லட்சம் கோடின்றது நம்ம ஜிடிபியில் 26% வரைக்கும் தான் கடன் வாங்கியிருக்கோம். ஸோ அதனால தமிழ்நாடு பொறுத்தவரைக்கும் இது பெரிய பிரச்சனை கிடையாது. மற்ற மாநிலங்களை பார்த்தீங்கன்னா, பஞ்சாப் வந்து 40% கிட்ட வாங்கியிருக்கு, பீகார் 46% வாங்கியிருக்கு. ஸோ அப்படி பார்க்குறப்ப நம்ம ஓரளவுக்கு சேஃப்டியான இடத்துல தான் இருக்கும். 9 லட்சம் கோடி கடன்ன்றது அவ்வளோ பெரிய பிரச்சனை கிடையாது. எதனால கடன் வாங்குறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு கவர்மெண்ட் வந்து கடன் வாங்குறது 4 விஷயத்துக்காக கடன் வாங்குவாங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது இந்த ரயில்வே இருக்கட்டும், அப்புறம் பாலமாக இருக்கட்டும், அங்கே இருக்க பிரிட்ஜஸாக இருக்கட்டும், இதெல்லாம் டிரான்ஸ்போர்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்காக கவர்மெண்ட் வந்து ஒரு கடன் வாங்குவாங்க, அது இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக. அடுத்தது சோஷியல் வெல்ஃபேர். சோஷியல் வெல்ஃபேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ரீ பஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை மாதம் 1000 ரூபா தரதாக இருக்கட்டும், அப்புறம் ஸ்கூல் பசங்களுக்கு சைக்கிள் தரதாக இருக்கட்டும், லேப்டாப் தரதாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து சோஷியல் வெல்ஃபேர்னு வரும். அதெல்லாம் சமுதாயத்தில் மக்களுக்கு பின்னாடி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். படிக்கிறவங்களை படிக்க வச்சு அவங்க வந்து எஜுகேஷன் வைஸாக இம்ப்ரூவ் ஆனாங்கன்னா அது நமக்கு நாளைக்கு பொருளாதாரத்துக்கு முன்னேற்றமாக இருக்குன்றதுனால சோஷியல் வெல்ஃபேருக்காக ரெண்டாவது விஷயத்துக்கு கடன் வாங்குறாங்க. மூணாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷனல் எக்ஸ்பென்சஸ். அதாவது இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு பென்ஷனு, அப்புறம் நிறைய அலுவலகங்களில் இருக்க செலவினங்களுக்காக அதுக்கு ஒரு கடனாக வாங்குவாங்க. நாலாவது எக்கனாமிக் ஃபேக்டர், பொருளாதார அடிப்படையில் யாருக்கா உதவி செய்யணும்னா அந்த வகையில் கடன் வாங்குவாங்க. மேஜராக இந்த நாலு விஷயத்துக்கு காரணம் காட்டி தான் கடன் வாங்குவாங்க. இன்னொன்று பட்ஜெட் எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்கன்னு பார்க்கணும். அதாவது 2011க்கும் இப்போ இருக்க 2025க்கும் கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டு அப்போ 1,20,000 கோடிக்கு வந்து பட்ஜெட் போட்டிருந்தாங்க. அப்போ வந்து ஜிஎஸ்டிபி எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா 7,51,000 கோடி இருந்தது. இப்போ 2025ல் நம்ம எவ்வளோ அமௌண்ட் ஒதுக்கிருக்கோம் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டுக்காக 4,12,000 கோடி வந்து பட்ஜெட்டு அலோகேட் பண்ணியிருக்காங்க. நம்மளோட ஜிஎஸ்டிபி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 31,55,000 கோடி வந்து நம்மளுடைய ஜிஎஸ்டிபியாக இருந்திருக்கு. அந்த 31 லட்சத்துல தான் நம்மளுடைய பட்ஜெட்ன்றது 4 லட்சமாக இருந்திருக்கு. கடனை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 2011லேருந்து 2025 வரைக்கும், 2011லேருந்து 2016 வரைக்கும் 1,13,000 கோடியாக இருந்த கடனை 2,11,000 கோடியாக மாற்றிருக்காங்க. அது வந்து 108% வந்து உயர்ந்திருக்கு. 2016லேருந்து 2021 வரைக்கும், அதாவது அடுத்த ஆட்சியில் 2,11,000 கோடியாக இருந்த கடன் வந்து 4.8 லட்சம் கோடியாக உயர்ந்திருக்கு. அதாவது 128% வந்து உயர்ந்திருக்கு. 2021லேருந்து 2025 வரைக்கும் நம்ம எத்தனை கடன் வந்து உயர்ந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 4.8 லட்சம் கோடியில இருந்தது 9 லட்சம் கோடியாக மாறி இருக்கு. இது வந்து 93% இருந்திருக்கு 2021க்கும் 2025க்கும் இருக்க கம்பேரிசனில். இது வந்து இன்னும் கொஞ்சம் ஏறலாம். ஸோ ஏன் வந்து கடன் அந்த அளவுக்கு உயர்ந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 2016லேருந்து 21 டைம்லையும் இப்போ இருக்க டைம்லையும் அந்த டைமில் தான் கோவிட் வந்துச்சு. கோவிட் டைமில் எல்லா மாநிலங்களுமே கடன் வாங்க ஆரம்பித்தாங்க. அதனால தான் அதிகமாச்சு கடன். தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அதுவுமே ஒரு ரீசனு. ஏன்னா கோவிட் டைமில் எந்த ஒரு மாநிலத்துலையும் சரியாக காசு இல்லை, யாரும் வேலைக்கு போகல, சரியாக வந்து எக்கனாமிக்ஸ் ஒர்க் ஆகாதனால அப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா கடன் வாங்க ஆரம்பித்தாங்க. அதனால தான் வந்து கடன் வந்து உயர்ந்துச்சு அந்த டைமில். அதனால தான் 9 லட்சம் கோடிக்கு வந்ததுக்கு அதுவுமே ஒரு காரணம். போன ஆட்சி தான் காரணம், இந்த ஆட்சி தான் காரணம் அதிகமானதுக்கு. ஏன்னா கொரோனா ஒரு டைம், அந்த டைமில் இந்தியாவுமே அதிகமாக தான் கடன் வாங்குச்சு. ஸோ கடன் வாங்குறதுக்கு இது மட்டும் தான் ரீசன் கேட்டிங்கன்னா இதுக்கு இன்னொரு ரீசனுக்கு அதுக்கு யார் காரணம் பார்த்தீங்கன்னா அதுக்கு மத்திய அரசு தான் காரணம். மத்திய அரசு எப்படி நம்ம கடன் வாங்குறதுக்கு காரணமாக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் வந்து மத்திய அரசு நம்மள்ட்ட தர வேண்டிய காசு தரலான்னா அந்த அமௌண்ட்டை வந்து செலவு பண்ணி தான் ஆகணும். அதுக்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டும் அந்த காசை செலவு பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா அதுக்கும் சேர்த்து தான் கடன் வாங்குவாங்க. இப்போ ரீசெண்டாக பிஎம்ஸ்ரீயில் சமக்ர சிக்ஷா ஃபண்டு வரலன்னு சொல்லி 2251 கோடி இருக்கு இல்லையா, அதுவுமே கடன் வாங்கி தான் கொடுத்தாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் தான் கொடுத்தாங்க. அப்புறம் இன்னொன்று, சென்னை மெட்ரோக்காக 26,000 கோடி வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் தரல, அதை சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் கொடுத்தாங்க. என்டிஆர்எஃப் ஃபண்டு, இந்த ஃபெஞ்சல் புயல் வந்தப்போ தேசிய பேரிடர் மேலாண்மையிலேருந்து நமக்கு ஒரு ரூபா கூட தரல. அப்போ நம்ம வந்து எஸ்டிமேட் போட்டு தமிழ்நாட்டிலேருந்து எவ்வளோ வேணும்னு சொல்லி கேட்டோம்னு பார்த்தீங்கன்னா 2000 கோடி கேட்டிருந்தோம். ஆனால் அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு ரூபா கூட தரல நமக்கு. அந்த ஃபண்டுமே யார் கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே ஸ்டேட் கவர்மெண்ட் தான் கொடுக்கணும். ஸோ அதுக்குமே சேர்த்து தான் கடன் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து அமௌண்ட்டு சரியாக வரலனா கூட நம்ம வந்து கடன் அதிகமாக தான் வாங்க வேண்டியதாக வரும். நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லையா, ஃபைனான்ஸ் கமிஷனில் வந்து 41% இருக்கிற ஷேர் வந்து 40% மாறப்போகுதுன்ட்டு. ஸோ அப்படி மாறுச்சுன்னா அதுவுமே நமக்கு கொஞ்சம் அமௌண்ட் இடிக்கும். அப்படி இருக்கிறப்ப நம்ம அதுக்கும் சேர்த்து தான் கடன் வாங்கணும். ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து நமக்கு வர வேண்டிய அமௌண்ட் வரலாம் கூட அதுக்கு நம்ம கடன் தான் வாங்கி ஆகணும். இன்னொன்று, நம்ம ஒரு போன வருஷத்தில் நம்ம எவ்வளோ ஜிஎஸ்டி வந்து பே பண்ணுமோ அதுலேருந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து ரிட்டர்ன் பண்ணுவாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு. அப்படி கொடுத்த அமௌண்ட்டில் யூபிக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 31,039 கோடி கொடுத்துருக்காங்க. பீகாருக்கு பார்த்தீங்கன்னா 17,403 கோடி கொடுத்துருக்காங்க. இது வந்து தனித்தனி ஸ்டேட்ஸுக்கு, யூபிக்கு தனியாக, யூபிக்கு 31,000 கோடியும் பீகாருக்கு வந்து 17,403 கோடியும் கொடுத்துருக்காங்க. ஆனால் மீதி இருக்க சதர்ன் ஸ்டேட்ஸில் அந்த 5 ஸ்டேட்ஸுக்கும் சேர்த்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 27,336 கோடி தான் கொடுத்துருக்காங்க. இந்த 5 ஸ்டேட்ஸும் சேர்த்து யூபிக்கு மட்டுமே அவ்வளோ அதிகமாக கொடுத்துருக்காங்க, கிட்டத்தட்ட 31,000 கோடி. ஸோ இங்கே இருக்க அமௌண்ட்டோட பர்சன்டேஜ் குறையிறதுனால நமக்கு செலவினங்கள் அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்மது வந்து செகண்ட் எக்கானமின்றதுனால இங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் நிறைய கட்ட வேண்டியது இருக்குது. அதுக்கு நம்ம கடன் வாங்கி தான் ஆகணும். கவர்மெண்ட் சைடில் தான் நமக்கு ஃபண்டு சப்போர்ட் பண்ணலனாலும் அதை நம்ம செலவு பண்ணி தான் ஆகணுன்றதுனால கடன் வாங்குறாங்க. ஸோ இப்போ கடன்லாம் எவ்வளோ அடைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வருஷத்தில் எவ்வளோ கடன் வாங்கிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1,62,000 கோடி வந்து கடன் வாங்கிக்கிறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. அந்த 1,62,000 கோடியில் நம்ம மொத்தமாக இருக்கிற 9 லட்சம் கோடி எவ்வளோ ரீபே பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 55,844 கோடி வந்து ரீபே பண்ண போகிறாங்க. இப்போதைக்கு வருஷம் வருஷம் இந்த கடன் வந்து கம்மியாகுன்றாங்க. அதாவது 26% இருக்கு இல்லையா, அது போக போக 26லேருந்து 25 ஆகும். அதுக்கு அடுத்த வருஷம் 24% ஆகும், கம்மியாகும் நம்ம கடன் வாங்குறது. இவங்க ஏன் இவ்வளோ கடன் வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுடைய ஜிடிபியை வந்து 2030க்குள்ள $1 ட்ரில்லியன் எக்கானமி அடையணுன்றதுக்காக தான் இவ்வளோ பண்ணுறோன்ற சொல்லிட்டு இருக்காங்க. இந்தியாவோட மொத்த ஜிடிபி எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா $4 ட்ரில்லியன் தான். 2030க்குள்ள $1 ட்ரில்லியன் எக்கானமி அடையணும்னா நிறைய கடன் வாங்கி தான் ஆகணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணணும். ஆனால் போக போக ஈஸியாக கட்டிடலாம் அப்படின்ற ஒரு ரீசன் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, நம்ம வந்து இப்போ மாநில அளவில் பார்த்துட்டோம் தமிழ்நாடு எவ்வளோ கடன் வாங்குன்றதை. ஸோ தேசிய அளவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட மொத்த கடன் தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 181 லட்சம் கோடி வந்து கடனை வச்சுருக்காங்க மொத்த இந்தியா அளவில். ஃபைனான்ஸ் கமிஷன் வந்து மாநில அளவில் 28%ன்றது ஒரு இலக்காக வச்சுருக்காங்க. நீங்கள் அதுக்கு மேலே கடன் வாங்கினா உங்களுக்கு ஆபத்தாக வரும் அப்படின்றது. அவங்க வாங்கக்கூடாதுன்னு சொல்ல, அதுக்கு மேலே நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ இந்தியாவில் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நம்மளோட ஜிடிபியில் ஒரு 40% வரைக்கும் கடன் வாங்கிக்கலாம், 40% மேலே போனால் தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கணக்கு வச்சுருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ இந்தியா அதனுடைய ஜிடிபி எத்தனை பர்சன்டேஜ் கடன் வாங்கி வச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 87% வந்து கடன் வாங்கி வச்சிருக்கு. 151 லட்சம் கோடின்றது நம்மளோட ஜிடிபியில் கடனாக இருக்கிறது எத்தனை சதவீதம் பார்த்தீங்கன்னா 83% இருக்குது. இது வந்து ஐஎம்எஃப்மே சொல்லியிருக்காங்க. ஐஎம்எஃப் யாருன்னா இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட். அவங்க வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் எல்லா நாடுகளும் சரியாக செயல்படுதா எக்கனாமிக் வைஸ் அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறவங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து நீங்கள் இந்த மாதிரி கடன் வாங்கிட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனையாக வரும், நீங்கள் வந்து சீக்கிரம் ரீபே பண்ண பார்க்கணும். ஏன்னா இந்தியாவுடைய க்ரோத் ரேட் எவ்வளோ அப்படின்னு எஸ்டிமேட் பண்ணுறாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 10% இருக்கணும் க்ரோத் ரேட்டுன்றது. ஆனால் நம்மளோட இப்போ இருக்க க்ரோத் ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6லேருந்து 7% இருக்குது வருஷம் வருஷம். நம்ம 10% அடைஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து கடனை திருப்பி பே பண்ணிட்டு இந்தியாவே அடுத்த வல்லரசாகிறதுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் இந்தியான்றது இப்போது ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ் கம்மியாக பண்ணிட்டு இருக்குன்றத அவங்களுமே சொல்லியிருக்காங்க. இப்போ எங்கே என்னன்னா கடனை வாங்குறது பிரச்சனை கிடையாது, வாங்குற கடனை எந்த வகையில் யூஸ் பண்ணுறாங்கன்றது தான் பிரச்சனை. இப்போ சப்போஸ் கடனை வாங்கிட்டு அதை சோசியல் வெல்ஃபேருக்காகவும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காகவும் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா அது வந்து ஃபியூச்சரில் நமக்கு ரெவன்யூ வரும். ஆனால் கடனை வாங்கிட்டு அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது ஒரு கோயிலை கட்டுறதோ இல்லை ரிட்டர்ன் இன்வெஸ்ட்மெண்ட்டு வராத ஒரு விஷயத்தை நம்ம பில்டு பண்ணோம்னா அது வந்து நமக்கு பிரச்சனையாக தான் வரும், திருப்பி நமக்கு ரெவன்யூவாக தராது. அந்த இடத்துல இந்தியாவாக இருந்தாலும் சரி தமிழ்நாடாக இருந்தாலும் சரி வாங்கின காசை சரியாக யூஸ் பண்ணலன்னா அவங்க வந்து பிரச்சனையாக தான் வரும், ரீபே பண்ண முடியாது. இது எல்லா வல்லுநர்களும் சொல்லிட்டு இருக்காங்க எக்கனாமிக்ஸ் வைஸ். இங்கே அரசியல் ரீதியாக என்னென்னு பார்த்தீங்கன்னா யார் எதிர்கட்சியாக இருந்தாலுமே சரி ஆளுங்கட்சியை பார்த்து நீங்கள் கடன் அதிகமாக வாங்குறீங்க, கடன் அதிகமாக வாங்குறீங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அது அவங்க அரசியலுக்காக பண்ணுறாங்க. ஆனால் எல்லாத்துக்குமே தெரியும் கடன் வந்து தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு ஒரு வரம்பை மீறி வாங்குறது கிடையாது. அது போன ஆட்சியாக இருந்தாலும் சரி இந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, இப்போ இருக்க ஆளுங்கட்சி போன டைம் எதிர்கட்சியாக இருக்கும்போது சொன்னாங்க நீங்கள் 5 லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்கீங்கன்றதுக்கு. அப்போ வந்து கோவிட் அதிகமாக இருந்தது, அதனால் கடன் அதிகமாக வாங்கினாங்க, அது அவங்களுக்குமே தெரியும். ஆனால் அரசியல் ரீதியாக சொல்லணுன்றதுக்காக கடன் அதிகமாக வாங்குறீங்க, உங்களால் தான் வந்து கடன் அதிகமாக சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து இது வரைக்கும் 28% மேலே போனது கிடையாது. நம்மளோட கடன் நம்ம சேஃப் ஜோனில் தான் இருக்கோம். மற்றபடி இவங்க சொல்கிறது எல்லாமே அரசியல் ரீதியாக தான் சொல்லிட்டு இருக்காங்க, கடன் அதிகமாகிடுச்சு கடன் அதிகமாகிடுச்சுன்ட்டு. கடன் வந்து இப்போதைக்கு பயப்படுற அளவில் எதுவுமே கடன் அதிகமாகலை. நம்மளால் திருப்பி ரீபே பண்ண முடியுன்ற ஒரு வரம்பு கீழே தான் இருந்துகிட்டு இருக்கோம். அது இப்போ இல்லைனாலும் போக போக ரீபே பண்ணிடலாம். ஏன்னா $1 ட்ரில்லியன் எக்கானமின்றதை அச்சீவ் பண்ணணும்னா கடன் வாங்கி தான் ஆகணும். அது மறுபடியும் சொல்கிறேன், கடன் வாங்குறது பிரச்சனை கிடையாது, அதை எப்படி யூஸ் பண்ணுறாங்க பொறுத்து தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணுறேங்க.